இந்துக்களின் வழிபாடுகளில் மிக முக்கியமான விரத நாளாகவும் வழிபாடு நாளாகவும் கொண்டாடப்படுவது தான் இந்த மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானை வணங்கும் போது நம்முடைய பாவங்கள் அனைத்தும் தொலைந்து புண்ணியம் சேரும் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அத்தகைய அற்புதமான தினத்தில் நாம் ராஜயோகத்தை பெறக்கூடிய இன்னொரு வழிமுறை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அற்புதமான நாளில் இந்த ஒரு விஷயத்தை கடைபிடித்த அனைவரும் ராஜயோக வாழ்க்கை வாழ்வதற்கான அதிர்ஷ்டத்தை பெறலாம். ஒவ்வொரு மாதத்திலும் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தசி திதியை சிவராத்திரியாக நாம் கொண்டாடி வழிபாடுகிறோம். மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி திதியை மகா சிவராத்திரியாக நாம் கொண்டாடுகிறோம். இந்த நாளில் சிவபெருமானை வணங்கும் போது நம்முடைய பாவங்கள் அனைத்தும் தீர். மகா சிவராத்திரி நாளில் நாம் செய்யக்கூடிய ஒரு காரியம் நம்முடைய பண கஷ்டம் அனைத்தையும் நீக்கி ராஜபோக வாழ்க்கை வாழ வழிவகுக்கும். இந்த வருடம் மகா சிவராத்திரியானது பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி மாலை 5:51 மணிக்கு தொடங்கி பிப்ரவரி 16ஆம் தேதி மாலை 6:26 மணிக்கு நிறைவடைகிறது. இந்த இடைப்பட்ட நேரத்தில் 4 கால பூஜைகள் செய்வார்கள். எந்த பூஜையில் கலந்து கொள்ள முடியவில்லை என்றாலும் இரவு 11:45 மணி முதல் 12:15 மணி வரையிலான லிங்கோத்பவர் காலத்தில் கட்டாயமாக கண்விழித்து சிவபெருமானை வழிபடுவது நல்லது. இந்த நேரத்தில் நீங்கள் வேண்டும் எதுவும் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அத்துடன் நீங்கள் செய்ய வேண்டிய இன்னொரு காரியம், ஆலயத்தில் மகா சிவராத்திரி நாளன்று நெய் தீபம் ஏற்ற வேண்டும். அதாவது 15/2/2026 மாலையில்தான் சதுர்த்தசி திதி தொடங்குகிறது. எனவே அந்த நேரத்தில் ஆலயத்திற்கு சென்று, அதாவது 5:51 மணிக்கு தான் சதுர்த்தசி திதி ஆரம்பிக்கிறது. எனவே அந்த நேரத்தில் ஆலயத்திற்கு சென்று சுத்தமான பசுநெய்யில் தீபம் ஏற்ற வேண்டும். இந்த பசுநெய் தீபத்தை ஆலயத்தின் சார்பாக எரியும் விளக்கில் நெய் ஊற்றியும் ஏற்றலாம். ஆனால் இன்னொருவர் ஏற்றிய தீபத்தில் நெய் ஊற்றி ஏற்றக்கூடாது. அதேபோல் அந்த விளக்கை சுத்தம் செய்யாமல் நெய் ஊற்றி ஏற்றாதீர்கள், இது பலனை தராது. பசுவில் இருந்து கிடைக்கும் அனைத்திலும் மகாலட்சுமி தாயாரின் வாசம் இருப்பதாக ஐதீகம். எனவே சிவராத்திரி தினத்தில் நீங்கள் ஏற்றக்கூடிய இந்த ஒரு தீபம் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றக்கூடிய யோகத்தை அமைத்து கொடுக்கும். அற்புதமான இந்த நாளை பயன்படுத்தி நம்முடைய கஷ்டங்களையும் தீர்த்து ராஜபோக வாழ்க்கை வாழ வழி தேடிக்கொள்வோம். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.